ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே டேஸ்டியான சாமை அரிசி தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சிறுதானிய அரிசிங்களில் ஒன்று தான் சாமை அரிசி. இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்டுங்கள்லையுமே மளிகை கடைகளுமே இப்போ வந்து ஈஸியாக கிடைக்கிது. இதை வச்சு இன்றைக்கி நம்ம எப்படி வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக நல்லா குழஞ்சி போகாமல் தக்காளி சாதம் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தைங்களுக்குலாம் வந்து இதை நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் வச்சு கொடுக்கும்பொழுது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு சாமை அரிசி எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஊற வச்சுக்கலாம். இதில் வந்து குட்டி குட்டியாக மண் கல்லெல்லாம் இருக்கும். அதனால் வந்துட்டு சல்லடையில் போட்டு நம்ம சலிச்சு எடுத்துட்டோம்னா அந்த மண்ணெல்லாம் வந்து கொட்டிடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி வாஷ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். அதிக நேரம் ஊற வைக்க தேவையில்ல. இப்போ அந்த அரிசியை ஊற வச்சுட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், அப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி மட்டும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேனை நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டையும் பிரிஞ்சி இலையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சம் போல் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து இந்த தக்காளி சாதம் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். இப்போ இது நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு தக்காளியை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற மசாலா தக்காளி இதோடைய பச்சை வாசனை நல்லா போய் எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து இதை வந்து வதக்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம இருந்துச்சு அப்படின்னா தயிரும் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து இது போல் மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்ததும் இது கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு வந்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது போல் வந்து தண்ணி நல்லா கொதித்து வரும் பொழுது நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியில் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சோன்னா சீக்கிரமாக வந்து தண்ணியில் அப்சர்வ் பண்ணி சோறு வேகாது. அதனால மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இது போல் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம திரும்பவும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி ஒரு தடவை இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ வந்து நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ தண்ணி எல்லாத்தையுமே நல்லா அப்சர்வ் பண்ணி சாதம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் உதிரியாகவும் இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது போல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணோன்னா இன்னுமே வந்து வாசமும் டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவில் நீங்களும் வந்து ஒரு தடவை சாமை அரிசியில் தக்காளி சாதம் வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஜாலியாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே இதே மாதிரி நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்மளோட Look Before Cook சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.